கருத்தில் கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தினுடைய பின்னடைவை கருத்தில் கொண்டு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களை பணி நிரந்தரத்தை உடனடியாக கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று தமிழக மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் அவங்களுடைய தேவைகளை வீடு சென்று செய்யக்கூடிய அளவுக்கு அரசு பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளது. அதில் இந்த அரசு நிரந்தர பணி என்பதை அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும். எங்களுடைய எந்த அளவுக்கு எங்களுடைய பலகீனம் இருக்கிறது, எங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு கேள்விக்குறியா இருக்கிறது என்பதை அரசு கவனத்தில் கொண்டு எங்களுடைய பணி நிரந்தரத்தை உறுதி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தினுடைய பருவகால பணியாளர்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பஹாத் முகமது.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் அனைத்து மாவட்ட பருவகால பணியாளர்கள்.
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு,
நிரந்தரமாக்கு, நிரந்தரம் நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு.
நிரந்தரமாக்கு. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
கருணை காட்டு, கருணை காட்டு,
கருணை காட்டு, கருணை காட்டு.
பட்டியல் எழுத்தர் முகவர் எல்லாம்,
மத்திய எழுத்தர் முகவர்கள் எல்லாம்,
காவலர் பணி உள்பட எல்லாம்,
காவலர் பணி உள்பட எல்லாம்,
குடும்பங்கள் எல்லாம் இன்று எங்களுக்கு
குடும்பங்கள் எல்லாம் எங்களுக்கு
சோதனையில் இருக்கின்ற சோதனை இருக்கின்றது.
சோதனை இருக்கிறது, சோதனை இருக்கிறது.
கருணை காட்டு, கருணை காட்டு,
கருணை காட்டு, கருணை காட்டு.
தமிழக அரசே கருணை காட்டு.
தமிழக அரசே கருணை காட்டு.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, பருவகால பணியாளர்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. பருவகால பணியாளர்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தாமதிக்காதே, தாமதிக்காதே,
தாமதிக்காதே, தாமதிக்காதே.
நிரந்தரமாக்கும் பணியை
நிரந்தரமாக்கும் பணியை
இனியும் எங்களுக்கு தாமதிக்காதே.
இனியும் இனிமே பாதிக்காதே.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
பருவகால பணியாளர்களின்
பருவகால பணியாளர்களை ஒற்றுமை எல்லாம் ஓங்கட்டும்.
ஒற்றுமை எல்லாம் ஓங்கட்டும். தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம்,
தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப வாழ்க.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் பணியாளர்களை
வாலிப கழகத்தின் பணியாளர்களை
ஓர வஞ்சனை செய்யாதே, ஒடுக்கி ஒடுக்கி பார்க்காதே,
ஓரை வஞ்சனை செய்யாதே, ஒதுக்கி ஒதுக்கி பார்க்காதே.
வாழவிடு, வாழவிடு.